குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வர குரு சாக்ஷாத் பரபிரம்ம தஸ்மை ஸ்ரீ குருவே நம. நண்பர்களே, எல்லாமே கடவுளிடம் இருக்கிறது என்று நினைத்து பிரார்த்தனை செய்யுங்கள். ஆனால் எல்லாமே நம்மை மட்டுமே நம்பியிருக்கிறது என்று நினைத்து முயற்சி செய்யுங்கள். உங்கள் முயற்சியை இறுதி வரை வையுங்கள். நண்பர்களே, நல்ல நாட்கள் வந்துவிட்டன. பிரபஞ்சமே இனி நிற்காதே, இது உனக்கான நேரம் என்று சொல்லும் ஒரு காலம் வரவிருக்கிறது. காரணம், ஆசீர்வாதங்களின் கோளான தேவகுரு பிரகஸ்பதி 2025 நவம்பர் 12 முதல் 2026 மார்ச் 12 வரை 120 நாட்களுக்கு வக்ரமடைகிறார். குரு பகவான் வக்ரத்தில் இருக்கும் இந்த காலகட்டம் ஒரு தெய்வீக வாய்ப்பு போன்றது. ஒவ்வொரு மனிதனுக்கும் அவனது செயலுக்கும் உழைப்புக்கும் உரிய பரிசு கிடைக்கும் நேரம் இது. நேர்மையாக போராடிக் கொண்டிருந்தும் எல்லாம் நின்றுவிட்டது என்று நினைத்தவர்களுக்கு ஒரு பிரபஞ்ச சைகையாக அமையப் போகிறது. நீ தயாராக இரு, இனி நான் எல்லாவற்றையும் பார்த்துக் கொள்கிறேன் என்றுதான் குரு பகவான் உங்களிடம் சொல்ல விரும்புகிறார். குரு பகவான் வக்ரமடையும் போது உணர்ச்சிகள், ஞானம் மற்றும் பாதுகாப்பு ஆகியவை உச்சத்தில் இருக்கும். வாழ்க்கையில் தடைப்பட்ட வழிகள் திறக்கத் தொடங்கும். உறவுகள் சீரடையும். தொழில் மற்றும் வியாபாரத்தில் ஒரு நேர்மறையான எழுச்சி வரும். மேலும் ஒவ்வொரு ராசிக்கும் இந்த குரு வக்ர பலன் வெவ்வேறு வடிவங்களில் வரப்போகிறது. சிலருக்கு தொழிலில் உயர்வு இருக்கும், சிலருக்கு திருமணத்திற்கான அழைப்பு வரும், இன்னும் சிலருக்கு ஆன்மீக விழிப்புணர்வு உண்டாகும், சிலருக்கு ஒரு எச்சரிக்கையாகவும் இருக்கலாம். ஏனென்றால் குரு பகவான் வெகுமதி கொடுப்பது மட்டுமின்றி திருந்துவதற்கும் கற்றுக்கொள்வதற்கும் தயாராக இல்லாதவர்களை தண்டிக்கவும் செய்வார். வக்ரம் பெற்ற இந்த குருவின் மூலம் எந்தெந்த ராசிகள் மிகுந்த அதிர்ஷ்டத்தை பெறப்போகின்றன, எந்த ராசிகளுக்கு உணர்ச்சி பெருக்கு ஏற்படும், யார் விழிப்புடன் இருக்க வேண்டும், யாருக்கு கவனமாக இருக்க வேண்டும் என்ற எச்சரிக்கை தேவை. இந்த விஷயங்களை பற்றித்தான் இன்றைக்கு இந்த காணொளியில் விவாதிக்கப் போகிறோம். குரு பகவான் ஒருவரது ஜாதகத்தில் மிகவும் சுபமான, நல்ல மற்றும் சக்தி வாய்ந்த கிரகமாக கருதப்படுகிறார். அவரது பார்வை உங்கள் வாழ்க்கையை சுமூகமாக்கிவிடும். இப்பொழுது குரு வக்ர நிலையில் வருவதால் அதிக பலத்துடன் இருக்கப் போகிறார். இதனால் பல ராசிகளுக்கு சாதகமான பலன்கள் கிடைக்கப் போகிறது. 120 நாட்களுக்கு சாஸ்திரங்களில் அதிக பொறுப்புகள் கொடுக்கப்பட்ட தெய்வங்களின் குருவான குரு பகவான் மிகவும் சக்தி வாய்ந்தவராக மாறப்போகிறார். அவர் வக்ரமாக மாறுகிறார், அதாவது பின்னோக்கி செல்கிறார். இப்பொழுது இந்த குரு பகவானின் வக்ர நிலை உங்கள் ராசிக்கு எப்படி இருக்கும்? உங்கள் ராசியிலிருந்து எந்த வீட்டில் அவர் வக்ரமாவார்? அவரது வக்ர பார்வை எங்கே படும்? இது உங்களுக்கு மிகப்பெரிய மாற்றத்தை நிச்சயம் கொண்டு வரும். இப்போது இந்த குரு வக்ரம் உங்களுக்கு என்ன பலன் தரும் என்று பார்ப்போம். சிம்ம ராசிக்கு உங்கள் ராசியிலிருந்து 12ஆம் வீட்டில் குரு வக்ரமாவார். இங்கிருந்து வக்ர குருவின் பார்வை 4ஆம் வீடு, 6ஆம் வீடு மற்றும் 8ஆம் வீடு ஆகியவற்றின் மீது விழும். சிம்ம ராசிக்கு 12ஆம் வீடு எதை குறிக்கிறது? 12ஆம் வீடு வெளிநாடு, செலவுகள் ஆகியவற்றை குறிக்கும். இதனுடன் நம் கையை விட்டு போகும் அல்லது நாம் அனுப்பும் அனைத்து விஷயங்களையும் குறிக்கும். மருத்துவமனையையும் குறிக்கும். இப்போது நான் உங்களுக்கு மிக விரிவாக விளக்குகிறேன்.
12ஆம் வீட்டில் குரு வக்ரமாகும் போது நீங்கள் ஏதாவது ஒரு விஷயத்தில் அதிக பணத்தை செலவு செய்வீர்கள். அது ஒரு சுப காரியமாக இருக்கலாம், ஒரு மங்களகரமான வேலையாக இருக்கலாம், அல்லது ஒரு முதலீடாக இருக்கலாம். அது சொத்து போன்றவற்றில் முதலீடாக இருக்கலாம். ஒருவேளை நீங்கள் நல்ல விஷயங்களில் முதலீடு செய்யாவிட்டால் உங்கள் பணம் மருத்துவமனைகளில் செலவாகலாம். இது எப்படி திடீரென சாதகத்திலிருந்து பாதகமாக மாறியது? நண்பர்களே, குரு 12ஆம் வீட்டில் வக்ரமடைகிறார். அவர் சுப கிரகம். அவர் 8ஆம் வீட்டிற்கும் 5ஆம் வீட்டிற்கும் அதிபதி. எனவே உங்கள் பணம் செலவு ஆகும். அதனால நீங்கள் நல்ல இடத்தில் பணம் செலவு செய்யுங்கள். எங்காவது முதலீடு செய்யுங்கள், பயணங்களுக்கு செல்லுங்கள், எங்காவது தூர பயணத்திற்கு சென்று அங்கே நல்ல பணம் செலவு செய்யுங்கள். ஏனென்றால் வக்ரமான பிறகு செலவு நிச்சயம் தெரிகிறது. இதனுடன் அவர் உங்கள் 5ஆம் வீட்டிற்கு அதிபதி. 5ஆம் வீட்டின் அதிபதி 12ஆம் வீட்டில் வக்ரமடைவதால் உங்கள் உறவுகளில், காதல் உறவுகளில் இப்பொழுது பல நல்ல அதிர்வுகள் உருவாகும். இது சாதகமாக இருக்கும் என்று எனக்கு தெரிகிறது. குரு வக்ரமாகும் போது 11ஆம் வீட்டின் பலனையும் தருவார். உங்கள் காதல் உறவில் பேச்சுவார்த்தை நின்றிருந்தால் நான் நிச்சயமாக சொல்கிறேன், இங்கே பேச்சுவார்த்தை நடக்கும். ஒருவருக்கொருவர் பேசுவீர்கள், பேச்சுவார்த்தை மேலும் முன்னேறும். முன்பு உங்கள் உறவில் ஏதேனும் தவறான புரிதல் இருந்திருந்தால் அது நிச்சயமாக சரியாகும் என்று எனக்கு தெரிகிறது. குரு உங்கள் 12ஆம் வீட்டில் வக்ரமாகும் போது நீங்கள் இங்கே இருந்தால், உங்கள் படிப்புக்காக குறிப்பாக வெளிநாடு செல்ல விரும்பினால் அல்லது உங்கள் சொந்த இடத்திலிருந்து தூரமாக செல்ல விரும்பினால் இது நிச்சயமாக உங்களுக்கு மிக நல்ல யோகமாகும். மிகச் சிறந்தது, நீங்கள் செல்லலாம். மேலும் குரு உங்கள் 8ஆம் வீட்டிற்கு அதிபதியும் ஆவார். 8ஆம் வீட்டின் அதிபதி 12ஆம் வீட்டில் வக்ரமடையும் போது குரு வக்ரமான பிறகு சிம்ம ராசியினரை விபரீத சூழ்நிலைகளில் இருந்து கூட வெளியே கொண்டு வருவார். உதாரணமாக, நீங்கள் சட்டவிரோதமான விஷயங்களில் சிக்கியிருந்தால் அல்லது எதிரிகள் உள்ள இடத்தில் சிக்கியிருந்தால் அல்லது யாராவது உங்களை துன்புறுத்த முயற்சி செய்திருந்தால் அல்லது நீங்கள் தடைபட்டிருந்தால் இந்த குரு வக்ரத்திற்கு பிறகு நீங்கள் அந்த இடங்களிலிருந்தும் வெளியே வர முயற்சி செய்வீர்கள் மற்றும் வெளியே வந்து விடுவீர்கள். இந்த 120 நாட்களில் உங்களின் மறைந்திருந்த எதிரிகள், அதாவது உங்களுக்கு எதிராக சதி செய்பவர்கள், உங்களுக்கு எதிராக ஏதோ ஒரு ஆட்டத்தை ஆடிக்கொண்டிருந்தவர்கள், அவர்கள் வெளிவருவார்கள். இந்த 120 நாட்களுக்குள் உங்கள் எதிரி யார் என்று உங்களுக்கு தெரிந்துவிடும். அவர்கள் உங்களை வீழ்த்த முயற்சி செய்து கொண்டிருந்தார்கள். முதலில் அவர்கள் உங்கள் மீது ஆதிக்கம் செலுத்த முயற்சிப்பார்கள், ஏதோ ஒரு விளையாட்டை ஆடுவார்கள் இந்த 120 நாட்களில். ஆனால் காலம் முடிவதற்குள் அவர்கள் யார் என்று உங்களுக்கு தெரிந்துவிடும். ஆனால் ஒரு விஷயத்தை கவனியுங்கள். டிசம்பர் 3ஆம் தேதிக்கு பிறகு மற்றும் மார்ச் 11 வரை உங்கள் எதிரிகள் அதிகரிப்பார்கள். கவனமாக இருங்கள். அவர்கள் உங்கள் முன் புகழாரம் சூட்டி உங்களை கீழே தள்ள முயற்சி செய்யலாம். இருப்பினும் நீங்கள் முன்னேறுவீர்கள். ஏனெனில் குருவின் பார்வை உங்கள் 8ஆம் வீட்டின் மீது விழும். உங்கள் தொழிலில் மாற்றம், இடமாற்றம், உங்கள் நிர்வாகம் சிறப்பாக இருப்பது, உங்கள் சுற்றுச்சூழல் நன்றாக இருப்பது ஆகியவற்றில் இன்னும் நல்ல மாற்றங்கள் டிசம்பர் 3ஆம் தேதிக்கு பிறகு அதிக யோகங்கள் உள்ளன. இது 2026ஆம் ஆண்டின் ஒரு மிக நல்ல ஆரம்பமாகும். டிசம்பர் 3ஆம் தேதி குரு வக்ரம் முடிந்து 11ஆம் வீட்டிற்கு வருவார். அவர் வக்ர நிலையில் மார்ச் 11 வரை இருப்பார். ஆனால் டிசம்பர் 3 முதல் மார்ச் 11 வரை 11ஆம் வீட்டிலேயே இருப்பார்.
இப்பொழுது நான் உங்களிடம் இன்னொன்றை சொல்ல விரும்புகிறேன். டிசம்பர் 3ஆம் தேதி குரு உங்கள் 12ஆம் வீட்டிலிருந்து 11ஆம் வீட்டிற்கு மாறும்போது இது உங்களுக்கு வேலை கிடைப்பதற்கு நல்லது. இது பதவி உயர்வுக்கும் மிக நல்லது. ஏனெனில் வக்ர குரு 11ஆம் வீட்டிற்கு மாறும்போது இது வேலை மாற்றத்திற்கு மிக நல்லது. இது உங்கள் குடும்ப திட்டமிடலுக்கும் மிக நல்லது. ஏன்? ஏனென்றால் குரு டிசம்பர் 3ஆம் தேதி உங்கள் 11ஆம் வீட்டிற்கு திரும்பி வரும்போது அவர் உங்கள் 5ஆம் வீட்டை பார்ப்பார், 7ஆம் வீட்டை பார்ப்பார். இது உங்கள் திருமண வாழ்க்கையையும் மேம்படுத்தும். நீங்கள் உங்கள் வாழ்க்கை துணையுடன் இணைந்து ஏதாவது வேலை செய்கிறீர்கள் அல்லது ஜனவரியில் அல்லது அடுத்த 2026 ஆம் ஆண்டின் தொடக்கத்தில் செய்ய விரும்புகிறீர்கள் என்றால் நிச்சயமாக ஒரு புதிய வேலையை தொடங்கலாம். உங்கள் வாழ்க்கை துணையின் பேச்சை புரிந்து கொள்ளுங்கள், அவர்களின் பேச்சை கேளுங்கள், அவர்களின் ஆலோசனையை, அவர்களின் பரிந்துரையை நீங்கள் நிச்சயம் ஏற்றுக்கொள்ளுங்கள். அது உங்களுக்கு நல்லது. 11ஆம் வீட்டிற்கு வருவது நிச்சயமாக உங்களுக்கு மகிழ்ச்சியை கொண்டு வரும். அது குடும்ப திட்டமிடல் சம்பந்தமாக இருந்தாலும் சரி, படிப்பு சம்பந்தமாக இருந்தாலும் சரி, படிப்பில் நல்ல செய்தி சம்பந்தமாக இருந்தாலும் சரி, அல்லது ஒரு தேர்வு சம்பந்தமாக இருந்தாலும் சரி, ஆனால் ஒரு நல்ல செய்தி உங்களுக்கு நிச்சயமாக கிடைக்கும். குரு உங்கள் 11ஆம் வீட்டிற்கு வக்ரமாக வரும்போது டிசம்பர் முதல் மார்ச் 11 வரை நீங்கள் நிச்சயமாக உங்கள் தொழிலில் மாற்றத்தை செய்யலாம். குருவின் பலன் உங்களுக்கு என்ன கிடைக்கும் என்பதை நான் சொன்னேன். சிம்ம ராசி இங்கே என்ன பரிகாரங்கள் செய்ய வேண்டும்? உங்கள் ராசியின் அதிபதி சூரியன். முதலில் நீங்கள் சூரியனுக்கு நீர் அளியுங்கள். தாமிர பாத்திரமாக இருந்தால் மிக நல்லது. தினமும் இதை செய்யுங்கள். தினமும் அனுமன் சாலிசா படியுங்கள், அது மிக நன்றாக இருக்கும். சூரியனின் மூல மந்திரத்தை சொல்லுங்கள். ஓம் ஹ்ரீம் ஹ்ராம் ச சூர்யாய நம. இதை 108 முறை தினமும் பின்பற்றுங்கள், மிக நன்றாக இருக்கும். மற்றும் சந்திரனின் மூல மந்திரம் அல்லது ஓம் நம சிவாய ஜபத்தை நீங்கள் தினமும் செய்யுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு எப்படி இருந்தது? லைக் செய்யுங்கள், கமெண்டில் ஓம் நமச்சிவாய என்று பதிவிடுங்கள். எங்களுடன் தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி.